கரூரில் திமுக முப்பெரும் விழாவில் கலந்து கொள்ள வந்த முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. அண்ணா பிறந்த நாள், பெரியார் பிறந்த நாள், திமுக தொடங்கப்பட்ட நாள் ஆகியவற்றை கொண்டாடும் வகையில் கரூர் கோடங்கிப்பட்டியில் திமுக முப்பெரும் விழா நடைபெறுகிறது. சுமார் 50 ஏக்கர் பரப்பளவில் பிரம்மாண்டமாக நடைபெறும் விழாவிற்கு திறந்த வாகனத்தில் தொண்டர்களை நோக்கி கை அசைத்தபடி வந்த முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பட்டாசு வெடித்தும் ஆரவாரம் எழுப்பியும் கட்சியின் தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
மத்தியில் ஆளும் பாஜக அரசு பல்வேறு வழிகளில் தமிழகத்தில் ஆதிக்கம் செலுத்துகிறது என்று முதல்வர் ஸ்டாலின் குற்றம் சாட்டினார். கரூரில் நடந்த திமுக முப்பெரும் விழாவில் பேசிய அவர், எத்தனை நெருக்கடி கொடுத்தாலும் தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு நோ என்ட்ரி தான் என்றும் அவர் தெரிவித்தார்.
தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு இடையூறு செய்கிறது எந்த கொள்கைன்னு மக்களுக்கு நல்லா தெரியும். அது காவி கொள்கை. டெல்லி நம்ம மேல எப்படியெல்லாம் ஆதிக்கம் செலுத்துறாங்க, ஒன்றா ரெண்டா? இந்தி மொழியை திணிக்கிறாங்க. நம் மாணவர்களை பலி வாங்கக்கூடிய நீட் தேர்விலிருந்து விலக்கு தர மறுக்கிறாங்க. நம்ம பசங்க படிக்கிறதுக்கான கல்வி நிதியை கூட விடுவிக்க மறுக்கிறாங்க. கீழடியின் தொன்மையை மறைக்கிறாங்க. வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்ற பேர்ல நம்மோட வாக்குரிமையை பறிக்கிறாங்க. ஆனால் அண்ணாலும் சரி இன்னாலும் சரி என்னாலுமே அடக்கு முறைக்கு இங்கே நோ என்ட்ரி தான். ஆதிக்கத்துக்கு இங்கே நோ என்ட்ரி தான். திணிப்புக்கு இங்கே நோ என்ட்ரி தான். மொத்தத்தில் இங்க பாஜகவுக்கு நோ என்ட்ரி தான். இது பெரியார், அண்ணா, கலைஞர் செதுக்கின தமிழ்நாடு.
ரெய்டுகளில் இருந்து காப்பாற்றிக் கொள்ள அதிமுகவை அடகு வைத்துவிட்டார் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி என்று முதல்வர் ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். கரூரில் நடந்த திமுக முப்பெரும் விழாவில் பேசிய அவர், அதிமுகவின் அண்ணாயிசம் என்ற கொள்கையை அடிமையிசமாக மாற்றிவிட்டார் என்று குற்றம் சாட்டினார். டெல்லியில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திக்க எடப்பாடி பழனிசாமி கார் மாறி சென்றதாகவும் அவர் கூறினார்.
ரெய்டுகளிலிருந்து தன்னை காப்பாத்திக்க அதிமுகவை அடகு வச்சுட்டார். திராவிடம்னா என்னன்னு கேட்டப்போ அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு சொன்னவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைமை பொறுப்பில் இருக்கிறார். இன்றைக்கு அவர் திராவிடம்னா என்ன தெரியாம அதிமுகவுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறார். அதான் வெட்கக்கேடு. அதிமுக தொடங்கினப்போ தன்னுடைய கொள்கை அண்ணாயிசம்னு சொன்னாங்க. அதை இப்ப பழனிசாமி அவர்கள் அடிமையிசம்னு மாத்தி அமித்ஷாவே சரணம்னு மொத்தமா சரண்டர் ஆகிட்டார்.
முழுசா நனைஞ்ச பிறகு முக்காடு எதுக்குன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி நேற்று டெல்லியில கார் மாறி மாறி போன பழனிசாமியை பார்த்து இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க தெரியுமா? காலிலே விழுந்த பிறகு முகத்தை மூட கர்ச்சீஃப் எதுக்குன்னு தான் எல்லோரும் கேட்கறாங்க. இப்போ.
கரூரில் நடைபெற்ற திமுக முப்பெரும் விழாவில் திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி கருணாநிதி உள்ளிட்டோருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் விருதுகளை வழங்கி கௌரவித்தார். கனிமொழிக்கு தந்தை பெரியார் விருதும், திமுக தணிக்கை குழுவின் முன்னாள் உறுப்பினர் சுப சீதாராமனுக்கு அண்ணா விருதும், அண்ணா நகர் பகுதி முன்னாள் செயலாளர் சோ மா ராமச்சந்திரனுக்கு கலைஞர் விருதும், முன்னாள் அமைச்சர் பொங்கலூர் பழனிசாமிக்கு மு.க. ஸ்டாலின் விருதும் வழங்கப்பட்டன. இது தவிர கட்சியில் நீண்ட காலமாக பாடுபட்டு வரும் நிர்வாகிகளும் விழாவில் கௌரவிக்கப்பட்டனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.